அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் திருத்தமிழ் முருகன். நாம் இன்று பார்க்க இருப்பது இன்றைய ராசி பலன்கள். இன்று மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ராசி பலன்களில் முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மதிப்பீடு உயரும் நாள். மற்றவங்க இவ்வளவுதான் இவனால் முடியும், இவ்வளவுதான் இவரால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஒரு மதிப்பீடு செஞ்சு வச்சுருப்பாங்க இல்லையா, அதையெல்லாம் உடைச்சி எறிஞ்சிட்டு உங்களோட தரத்தையும் தகுதியும் திறமையையும் வெளிப்படுத்தக்கூடிய, அல்லது உங்களை குறைவாக மதிப்பிட்டாங்க இல்லையா, அவங்க மனசுக்குள்ளே இடம் பிடிக்கிற அளவுக்கு உங்களோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் எமரால்டு பச்சை. இன்றைய உங்களுக்கான நன்மை செய்யும் நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. அதிர்ஷ்ட எண் ஆறு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் கிருஷ்ணன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுகசாந்தி பிரதாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் மகாலட்சுமிக்கு சுக்கிரஹோரையில் பூஜை செய்ய உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் நாளாய் இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நற்பெயர் அதிகரிக்கும் நாளாய் இருக்கும். கண்டிப்பாக நல்ல பெயர் கிடைக்கும். அதனால் இன்றைய தினம் நல்லதே நடக்குங்கிற தைரியத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்ட்டு தயங்கிக்கிட்டே இருந்தீங்களோ அதை தயக்கம் இல்லாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நாம் ஒரு நல்ல நாம் நல்லது நினச்சி தான் செய்வோம். ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்களா மாட்டாங்களான்னு தெரியலையே அப்படிங்கிற விஷயமெல்லாம் இன்றைக்கி துணிஞ்சு கையில் எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெண்கல நிறம். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. அதிர்ஷ்டம் தரும் நல்ல எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக.
இன்றைய உங்களுடைய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ பூஜைக்கு வெள்ளை நிற பூக்களை கொண்டு வழிபட்டு வர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய சொந்த பந்தத்துக்குள்ள, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல நாளாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுக்குள்ள இந்த ஈகோ, கருத்து வேறுபாடு இதெல்லாம் அறவே விட்டுட்டு எனக்கு என் மனதிற்கு பிடித்த சொந்தங்களும் உறவுகளும் நண்பர்களும் அவசியம் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு அடி முன்னாடி எட்டி வச்சிங்கன்னா அவங்க உங்களை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வைப்பாங்க. அதனால் இருந்த மனக்கசப்பு, வெறுப்பு, இந்த கருத்து வேறுபாடு இதெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் மிதுன ராசியில் பிறந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்னாக்கா இன்றைய தினம் நீங்கள் சமாதானமானீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை நீலம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. உங்களுக்கான நல்ல நேரம் பதினைந்து. நீங்கள் இன்று உதவக்கூடிய ராசிகள், அதாவது உங்களுக்கு சாரி உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனம், நீங்கள் உதவ வேண்டிய ராசி சிம்மம். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பார்வதி. பார்வதி தேவியரை வணங்க இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சங்கட நிவாரண ஹனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள், பிள்ளையாருக்கு பச்சரிசி த எப்படின்னா பச்சரிசியால் நீங்கள் பொங்கல் பொங்கலிட்டு நிவேதனம் படைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சரிசியை பிள்ளையார் கோவிலுக்கு அர்ப்பணம் செய்யலாம். அதை வச்சு அவங்க எப்போனாலும் பூஜைக்கு பயன்படுத்திப்பாங்க. இது உங்களுக்கு இன்று நன்மை தரும் நாளாக இருக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் பிரச்சனை சீராகும் நாளாய் உள்ளது.
எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு தீரும். குறிப்பாக கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை தீர்க்கிறதுக்கான வழிமுறை என்னங்கிறது தெரியும். இவங்களை பார்த்தா நமக்கு உதவி கிடைக்கும், இந்த முறையில் ட்ரை பண்ணால் தீர்க்க முடியும், இவ்வளவு நாளில் தீர்க்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்க முடியுமா, ஒட்டுக்கா தீர்க்க முடியுமா, அதுக்கான முயற்சியை எடுக்கிறதுக்கான நாள் இன்று. அதனால் கடகராசி என்பவர்கள் இன்றைய தினம் கடனில் இருந்து விடுபட்டு வருவதற்கு என்னென்ன வழியோ அதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அதிர்ஷ்ட எண் எட்டு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் செல்வத்தின் அதிபதியான தேவி அம்மையார் மகாலட்சுமியை வணங்க இன்றைய தினம் மிகச் சிறப்பாய் அமையும். இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ பகவதி மாதே லட்சுமி தாயே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், நீங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வெண்ணெய் கொண்டு, வெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த வெண்ணெய் கொண்டு பிள்ளையார் கோயிலில் அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நினைத்த காரியம் நல்ல வழியில் முடியும். ஆனால் அந்த நினைத்த காரியம் எந்த டைமில் செஞ்சால் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத கரெக்டான டைமிங் யோசித்து கரெக்டான டைமிங் பிளான் பண்ணி செய்யுங்க. நல்ல நேரம் பார்த்து, சாதகமான நேரம் பார்த்து செயல்படுத்தினால் இன்று நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். அப்படி இல்லை அப்படின்னா அது த தவறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைய தினம் வாய்ப்புகளை தவறவிடாமல் முன்னேற பாருங்கள். அடுத்ததாக நாம் உங்களுக்கான அதிர்ஷ்ட திசையை பார்க்கிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டம் தரும் எண் ஒன்பது. உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் கும்பராசியில் உள்ள ஆண்கள் மட்டும்.
நீங்கள் உதவி செய்ய வேண்டியது மிதுன ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அண்ணாமலையார். இன்றைய நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. உங்களுக்கான பரிகாரம் ரொம்ப சிம்பிள். ஒன்று, குடும்ப உறுப்பினர்களோட சிரித்து பேசுங்க போதும். அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களை செய்யுங்க போதும். அதுவே இன்று உங்களை மகிழ்ச்சியாய் வைத்திருக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்ப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் பெறுவீர்கள். உங்களை மற்றவங்க பார்க்கும்போதே பரவாயில்லப்பா, இப்படி ஒரு மனுஷனா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை அடை அடைவீங்க. அதனால் இன்றைய தினம் கௌரவத்துக்காக வேலை செய்யுங்க, நல்ல பெயருக்காக வேலை செய்யுங்க. ஜஸ்ட்டு இந்த விளம்பரத்துக்காக வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தான் அவ்வளோ அருமையான நாளாக இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் வைன் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது பதிமூன்று. உங்களுக்கான இன்றைய நல்ல நன்மை தரும் உதவக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டியது யாருக்குனாக்கா மீன ராசிக்காரர்களுக்கு. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மூல சிருஷ்டி கடவுளான பிரம்மா அல்லது உங்களது குலதெய்வம். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நம அல்லது உங்கள் குலதெய்வத்திற்கான மந்திரம். இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் ஈஸ்வரரை மனதார வழிபட்டாலே போதும். கோவிலுக்கு போய் வழிபடணுங்கிற அவசியம் கூட இல்லை. மனசார வழிபட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு நன்மை நடக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பழைய கடன்கள் யாவும் முடியும் அல்லது முடிவதற்கான வாய்ப்புகள் அமையும். ரொம்ப நாளாக கடனை கட்ட முடியல, கடன்காரன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், அந்த இதுக்கெல்லாம் இன்று ஒரு முடிவு தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது பதினைந்து. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி ஹயக்ரீவர். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ வேதாந்த வேதியாய நமக. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகரை வழிபட நன்மை உண்டாகும் இன்றைய தினம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சுபகாரியங்கள் யாவும் நல்லபடியாக நடக்கிற விஷயமா இருக்கும். வீடு கட்டணும், வீட்டில் இருக்க கல்யாணம் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குது, குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயம், நிலப்புலன் வாங்கிறதுக்கான முயற்சி, இது எல்லாம் இன்றைய தினம் நீங்கள் முயற்சி பண்ண முடியும். இல்லை சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறேன், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், இந்த மாதிரி எந்த ஒரு சுபகாரியத்துக்கு முயற்சி பண்ணிங்கனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாய் அமையும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது ஏழு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வணங்க வேண்டிய தெய்வம் தாய் துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் நவதுர்க்காய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இன்றைய தினம் சந்திரஹோரை அல்லது குரு ஹோரையில் உங்களுக்கு தெரிந்த பக்தி பாடலை பாடுங்க. மனசார வேண்டிக்கங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வீண் செலவுகள், இல்லை பிளான் பண்ணாத அன்பிளான்டான செலவுகள்லாம் வரும். அதனால் பண விரயம் ஆகாமல் பார்த்துக்கங்க. உங்களை மீறி எதுவும் தப்பு நடக்காமல் பார்த்துக்கங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. அதிர்ஷ்ட எண் பதிமூன்று. உங்களுக்கு இன்று உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் விஷ்ணுவே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள் வீட்டு வாசலில் ஒரு மரக்கன்றை நட்டு வளர்ப்பது உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளிடம் சந்தோஷமா இருங்க. குழந்தையோட சேர்ந்து விளையாடுங்க. குழந்தைக்கு தேவையான தின்பண்டங்களோ விளையாட்டு பொருட்களையோ வாங்கி கொடுங்க. இது எல்லாம் இன்று உங்களுக்கு மன நிம்மதியையும் மன ஆறுதலையும் தரும் நாளாய் அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நேரமானது மதியம் ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது ஏழு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பெண் நதிகளை வணங்க நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். கங்கா, யமுனா, காவேரி, கோதாவரி இதுபோல பெண் நதிகளை வணங்க நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பவானி நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள் சாம்பல் பூசணும் அல்லது சாம்பலை நீங்கள் நதியில் கரைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் முன்னோர்கள் இறந்த நீத்தவர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தலாம். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் எதிர்ப்பு எதிர்ப்பு, தடை, தாமதம், பிரச்சனை இந்த மாதிரி தான் வரும். அதனால் கொஞ்சம் அந்த வியாபாரம், சொந்த தொழில், பிஸ்னஸ் செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான் இன்றைய நாள்.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்டம் தரும் நல்ல நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். உங்களுக்கு இன்றைய நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. உங்களுக்கான இன்றைய நல்ல அதிர்ஷ்டம் தரும் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளான எட்டு வகை லட்சுமி அம்மன்கள், அதாவது ஆதிலட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி, கீர்த்தி லட்சுமி, சௌந்தர்யலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, சாந்திலட்சுமி ஆகிய எட்டு வகை லட்சுமி அம்மன்களையும் வழிபட உங்களுக்கு இன்றைய தினம் நல்லபடியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கணபதி சரணம். இன்றைய தினம் உங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம்னு எதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எதிரில் வரவங்களுக்கு அதாவது அல்லது உங்களை நாடி வரவங்களுக்கு மரியாதை கொடுத்து கையெடுத்து வணங்கி வாங்கன்னு கூப்பிடுங்க. அதுவே உங்களுக்கான இன்றைய முக்கியமான பரிகாரம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் பழைய பிரச்சனைகள் யாவும் தீரும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. நீங்கள் இன்று அதிர்ஷ்ட நிறமாய் காண இருப்பது இளம் சாம்பல் நிறம். இன்றைய உங்களுக்கான நன்மை தரும் நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. அதிர்ஷ்ட எண் பதினான்கு. இன்று நீங்கள் உதவியை எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள், அதாவது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி. நீங்கள் உதவ வேண்டிய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நந்தி தேவர். அதே போல் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ நடராஜாய நமக. இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் மற்றும் தண்ணீர் தானம் வழங்க இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாய் அமையும்.
மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர். அதே போல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானூறு பேர் ஐநூறு பேர் கூட பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் நம்மளுக்கு வரலையே. சப்ஸ்கிரிப்ஷன் இருந்ததுனாக்கா நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு முன்னேற முடியும் இல்லையா? நான் உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு ராசி பலன் சொல்லணும்னாக்கா மூணுலேருந்து நாலு மணி நேரம் வேலை செஞ்சிடறேன். ஏன்னா ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லக்கூடாது. கிரக நிலை, கோச்சார நிலை, சந்திரனோட அமர்வு, சூரியனோட அமர்வு, உபகிரகங்களோட அமைவு எல்லாத்தையும் பார்த்து தான் சொல்லணும். இதுக்கு நான் எதிர்பார்க்குற ஒரே உதவி என்ன? சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான். சரி, உங்ககிட்ட இருந்து சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்போடு நான் தொடர்ந்து ராசி பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு உங்களின் உதவி மேற்கொண்டு மேற்கொண்டு தேவைப்படும். உங்களோட உதவி அப்படிங்கிறது ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெண்டாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இதில் வேறு ஏதாவது மாற்றம் செய்யணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னாலோ அல்லது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், தனிப்பட்ட முறையில் சொன்னீங்கனாலோ நான் அதையும் சேர்த்து சொல்லவோ அல்லது அதை மாற்றி சொல்லவோ அல்லது ஏதாவது தகவல் இதில் தேவையில்லைன்னு தோணுச்சுன்னா விட்டுட்டு சொல்லவோ நான் தயாராக இருக்கிறேன். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கம்.